Hi friends, welcome to Munira's Kitchen. நம்ம இன்றைக்கி கிச்சனில் கல்யாண வீட்டுகளில் மீன் குழம்பு நம்ம சர்வ் பண்ணுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி வீட்டிலே செய்து பார்க்கலாம். அந்த நெய் மீன்லாம் வச்சு, இல்லாட்டி அந்த வாழை மீன் அது மாதிரிலாம் வச்சு நல்லா வத்திச்சு வைக்குவாங்க. அந்த மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மண் சட்டி எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். இது கம்பல்சரியாக தேங்காய் எண்ணெய் தான் வேணும். அதை நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அது பொரியட்டும். வெந்தயம் ஜாஸ்தி ஆட் பண்ணிடாதீங்க, ஒரு கசப்பு தன்மை கொடுக்கும். இப்போ அரை டீஸ்பூன் போதும் எனக்கு. ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்துங்க. அதை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் நீங்கள் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அது லேசாக வதங்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு இன்ச்சு இஞ்சி போதும். அது நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வாசத்துக்கு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப முருகணும் அவசியம் இல்லை, லேசாக வதக்கினா போதும். அது கலர் கொஞ்சம் லேசாக மாறும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நல்லா முருகணும் அவசியம் இல்லை, இந்த மாதிரியே இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நமக்கு காரத்துக்கு நான் காஷ்மீர் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணுறேன். ஒரு 4 டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கோங்க. இது காரம் கொடுக்காது, நல்லா கொழுப்பு தன்மை கொடுக்கும், கலரும் கொடுக்கும். அதுக்கு மேலே நம்ம காரத்துக்கு வேண்டி ஒரே ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி, நல்ல மிளகு பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா அந்த மசாலா பொடியெலாம் நல்லா அதிலேயே நல்லா வதங்கணும். இந்த பச்சை மணமெல்லாம் போகிற மட்டும் நல்லா அதை வதக்கிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் ஆக்கியாச்சு. அந்த எண்ணெயிலேயே கடந்து நல்லா அது வதங்கட்டும். இப்போ குடம்புளி தண்ணியில் ஊற வச்சுருக்க சுடு தண்ணியில் அது 4 குடம்புளி அதை தண்ணியோடு அந்த புளியோடு சேர்த்து அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதே நல்லா வதக்கணும். வதக்கும் போது நல்லா ஒரு கட்டி இந்த மாதிரி குழம்பு பருவத்தில் வரும். அது மட்டும் நல்லா வதக்கிங்க. இப்போ தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தண்ணி, சுடு தண்ணி அதை ஆட் பண்ணுங்கள். அதுக்கு மேலே ஒரு கப்பு சுடு தண்ணி அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அது வரைக்கும் தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 கப்பு தண்ணி ஆட் பண்ணுறேன். சூடாக்கிட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா அது கொதிக்க விடுங்க. மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டும்.
பச்சை மணமெல்லாம் போயாச்சு, நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுக்கிற மீனை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் வாழை மீன் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு நெய் மீன் ஆட் பண்ணலாம், அயில மீன் ஆட் பண்ணலாம். எந்த மீன் இஷ்டமோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா லேசாக, ரொம்ப போட்டு கிண்டாமல் லேசாக அதை வதக்கிட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதித்து தண்ணியெல்லாம் வற்றும். அது வரைக்கும் மூடி வச்சு வேக விடுங்க. இப்போ நமக்கு திறந்து பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயாச்சு. பாருங்கள், எண்ணெயெல்லாம் மேலே நல்லா தெளிஞ்சு வந்தாச்சு. நம்மளோட சூப்பர் கல்யாண வீட்டு மீன் குழம்பு ரெடி. மேலே கொஞ்சம் கருவேப்பிலை தூவிக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. இந்த மீன் குழம்பை வச்ச அன்றைக்கே சாப்பிடாம மறுநாள் சாப்பிட்டாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.